வணக்கம் அன்பு சிறுவர்களே, திருச்சி பெல் விஸ்வகர்மா நண்பர்கள் சங்கம் சார்பில் ஆவணி அவிட்ட பூணூல் விழாவானது 9/8/2025 சனிக்கிழமை அன்று காலை ஆதிபராசக்தி சித்தர் வார வழிபாட்டு மண்டபத்தில் காலை 6 மணி அளவு 6 மணி முதல் 9:30 வரை நடைபெற்றது. இந்த விழாவினை சர்வசாதகம் பிரம்மஸ்ரீ எஸ் சித்திரவேல் வாத்தியார் அவர்கள் நடத்தி கொடுத்தார்கள். இந்த விழாவின் ஏற்பாடு தலைவர் பிரம்மஸ்ரீ ஜி முருகன் ஆச்சாரியார், பொருளாளர் பிரம்மஸ்ரீ எஸ் மாடசாமி ஆச்சாரியார், செயலாளர் பிரம்மஸ்ரீ பொன் ரங்கராஜ் ஆச்சாரியார் ஆகியோர்கள் ஏற்பாட்டில் இந்த விழாவானது வெகு விமர்சையாக ஆதிபராசக்தி சித்தர் வார வழிபாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை. அடுத்த நேரத்தில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு த Marimuthachariar, Viswakarma Inam YouTube channel, Dindigul மாவட்டம். நன்றி உறவுகளே.
संशयः விஷ்ணு வாரோ நட்சத்திரம் விஷ்ணுரேவ ச யோகश्च கரணம் சைவ சர்வம்.